Welcome to Tamil Jobs Insider YouTube channel. இந்த வீடியோவில் நாம் இப்போ ரீசெண்டாக நம்ம தமிழ்நாட்டில் வெளிவந்திருக்க அரசு கார்டைட் ஃபேக்டரிலேருந்து கிடச்சிருக்க நியூ கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த போஸ்டிங்க்கான இனிஷியல் சேலரியை பார்த்தீங்கன்னா பர் மந்த்துக்கு 19,900 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் அலவன்சஸும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. அப்ளை பண்ணுறதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் தேவையில்லை, நீங்கள் ஃப்ரெஷர்ஸ்னாலும் எலிஜிபிள் தான். இந்த போஸ்ட்டுக்கு ஆஃப்லைன் மூலமாக விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. ஜாப் லொக்கேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கு எல்லா வேக்கன்சிஸும் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. ஆஃப்லைன் மூலமாக விண்ணப்பிக்க உங்களுக்கு பிப்ரவரி 10ஆம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்க 38 மாவட்டத்தை சார்ந்த ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ நான் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் இந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பல் ப்ரெஸ் பண்ணி ஆல்கிற நோட்டிஃபிகேஷனில் செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்குற எல்லா கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியும் உங்கள் ஃபோனுக்கே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இந்த ரெக்ரூட்மெண்ட் ரிலேட்டடான அப்ளை லிங்க், நோட்டிஃபிகேஷன் லிங்க் எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கான மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் இந்த ஜாபுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இந்த நோட்டிஃபிகேஷன் நமக்கு எங்கேருந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா Cordite Factory அரவங்காடு, அதாவது இது பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் நீலகிரி மாவட்டத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக இந்த வீடியோ ஒரு இண்டிபெண்ட் ரிவ்யூ வீடியோ தான். எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் போஸ்ட் பண்ணுறோம். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கிறதும் விண்ணப்பிக்காததும் உங்களோட சொந்த விருப்பம் தான், ஓகேங்களா? இந்த ஜாபுக்கு ஆஃப்லைன் மூலமாக விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ணுறதுக்கான அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம் இதுதான். இந்த ஃபார்மில் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும், ஓகேங்களா? இந்த ஃபார்மை கரெக்டாக நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. இங்கே உங்களோட ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப் ஒட்டி அந்த ஃபோட்டோ மேலே நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? அதாவது அப்ளிகேஷன் மேலேயும் ஃபோட்டோ மேலேயும் விழுற மாதிரி நீங்கள் உங்களோட சைனை அதில் போடணும். இதுதான் அப்ளிகேஷன் சென்ட் பண்ண வேண்டிய அட்ரஸ். இந்த அப்ளிகேஷன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பிளாக் லெட்டர்ஸில், அதாவது கேபிட்டல் லெட்டர்ஸில் ஃபில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து உங்களுடைய பெயர் பிளாக் லெட்டர்ஸில் 10th சர்டிஃபிகேட்டில் எப்படி இருக்கோ அதை வந்து இங்கே ஃபில் பண்ணிடுங்க. அடுத்து உங்களுடைய அப்பா அல்லது கணவரோட பெயர் இங்கே ஃபில் பண்ணிக்கலாம். அடுத்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, அதே மாதிரி ஏஜ் ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க. ஏஜை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1/2/2026 அந்த டேட்டில் உங்களோட ஏஜ் என்னவோ அதை இங்கே ஃபில் பண்ணுங்கள். உங்களுடைய நேஷ்னாலிட்டி, உங்களோட கம்யூனிட்டி அண்ட் கேஸ்ட்டு இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே கேட்டிருக்காங்க. அடுத்து உங்களுடைய அட்ரஸ், கம்யூனிகேஷன் அட்ரஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல் அட்ரஸ் பின்கோடோட கேட்டிருக்காங்க. அதே மாதிரி உங்களுடைய ஃபோன் நம்பர், மொபைல் நம்பர், அதே மாதிரி இமெயில் ஐடி, உங்களுடைய 2 விசிபிள் ஐடென்டிஃபிகேஷன் மார்க்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதாவது உங்களுடைய அங்க அடையாளங்கள் ஏதேனும் 2 வந்து இங்கே நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். அடுத்து உங்களுடைய எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், அதர் குவாலிஃபிகேஷன் எல்லாமே இங்கே ஒன் பை ஒன்னாக கரெக்டாக ஃபில் பண்ணிடுங்க. 10th ஸ்டாண்டர்ட்லேருந்து அடுத்தடுத்து நீங்கள் என்னென்ன படிச்சிருக்கீங்களோ அது எல்லாமே இங்கே லிஸ்ட் அவுட் பண்ணி ரைட் பண்ணணும். என்ன ஸ்கூலில் படிச்சிங்க அல்லது எந்த காலேஜில் படிச்சிங்க, என்ன போர்டு அல்லது எந்த யூனிவர்சிட்டி, அதே மாதிரி எந்த எக்ஸாம் வந்து பாஸ் பண்ணீங்க, எந்த வருஷம் பாஸ் பண்ணீங்கிற மாதிரி டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். அதேமாதிரி NCVT certificate details, அதாவது அவங்க சொல்லியிருக்க ட்ரேடில் நீங்கள் ITI முடிச்சிருக்கணும், அதுக்கான டீட்டெயில்ஸுமே இங்கே ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது நீங்கள் ஜாப் ட்ரைனிங் அட்டன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதோட டீட்டெயில்ஸ் வந்து இங்கே ஃபில் பண்ணிக்கலாம். இந்த அப்ளிகேஷனோட நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அட்டாச் பண்ணியிருக்கீங்களோ அதோட டீட்டெயில்ஸ் தான் இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களோட proof of date of birth கொடுக்கணும், எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், அதேமாதிரி NCVT certificates, experience certificate, community certificate, அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க என்னென்ன கேட்டிருக்காங்களோ அது எல்லாமே நீங்கள் வந்து self attested xerox copies attach பண்ணணும். ஃபோட்டோகிராஃபை பொறுத்த வரைக்கும் 2 ஃபோட்டோகிராஃப் சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு ஃபோட்டோகிராஃபை அப்ளிகேஷனில் ஒட்டிடுவீங்க, இன்னொரு ஃபோட்டோகிராஃபை அப்ளிகேஷனோட சேர்த்து சென்ட் பண்ணணும். அந்த ஃபோட்டோகிராஃபில் செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இங்கே டிக்ளரேஷன் ஃபில் பண்ணிட்டு இங்கே சிக்னேச்சர், டேட்டு, பிளேஸ் எல்லாம் போட்டுருங்க. இது கூட தேவையான document self attested xerox copies attach பண்ணி அவங்க சொல்லியிருக்க அட்ரஸுக்கு ஆஃப்லைன் மூலமாக விண்ணப்பிக்கணும். இதுதான் அப்ளிகேஷன் சென்ட் பண்ண வேண்டிய அட்ரஸ். அப்ளிகேஷன் சென்ட் பண்ணுற கவர் மேலே application for the post of tenure based CPW personnel on contract basis அப்படின்னு சொல்லி நீங்கள் மென்ஷன் பண்ணி சென்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த அட்ரஸுக்கு அனுப்பணும். The chief general manager, Cordite Factory, Aravankadu, the Nilgiris district, Tamil Nadu, PIN 643202ங்கிற அட்ரஸுக்கு நீங்கள் சென்ட் பண்ணணும். லாஸ்ட் டேஸ் பிப்ரவரி 10ஆம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஆஃப்லைன் மூலமாக விண்ணப்பிச்சுட்டு அந்த அப்ளிகேஷனை ஸ்கேன் பண்ணி அதை ஒரு ஸ்கேன் காப்பியாக ரெடி பண்ணி அவங்க சொல்லியிருக்க இந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் மெயில் மூலமாகவும் விண்ணப்பிக்கணும். ஓகேங்களா? நீங்கள் ஆஃப்லைன்லேயும் விண்ணப்பிக்கணும், ஆன்லைனில் மெயில் மூலமாகவும் விண்ணப்பிக்கணும். அப்போ தான் அப்ளிகேஷன் கம்ப்ளீட் ஆகும். ஓகேங்களா? இதுதான் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா CPW personal கேட்டகரியில் ரெக்ரூட் பண்ணுறாங்க. இந்த போஸ்டிங் டென்யூர் பேஸ்டில் ரெக்ரூட் பண்ணுறாங்க, அதாவது கான்ட்ராக்சுவல் பேசிஸில் ரெக்ரூட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஜாப் லொக்கேஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு Cordite Factory, அரவங்காடு. ஸோ இது பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டத்தில் இருக்குது. இங்கே தான் உங்களுக்கு பிளேஸ் ஆஃப் போஸ்டிங்ஸ் இருக்கும். இனிஷியலாக இது பார்த்தீங்கன்னா 1 இயருக்கு வந்து ரெக்ரூட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. நீங்கள் நல்லா ஒர்க் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் 4 இயர்ஸ் வரைக்கும் இதை எக்ஸ்டெண்ட் பண்ணி தர முடியும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? உங்களோட பர்ஃபார்மன்ஸை பொறுத்து 4 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு இந்த போஸ்டிங்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணி தரவும் வாய்ப்பு இருக்குங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வேக்கன்சிஸ் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. Tenure based CPW post name 50 vacancies recruit பண்ண போகிறாங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 19,900 பேசிக் பே ப்ளஸ் டிஎன்எஸ் அலவன்ஸும் ப்ரொவைட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 50 வேக்கன்சிஸும் கம்யூனிட்டி வாரியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. யூஆருக்கு 22 வேக்கன்சிஸ், ஓபிசிக்கு 13, எஸ்சிக்கு 7, எஸ்டிக்கு 3, இடபிள்யூஎஸ்க்கு 5, எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு 5ன்னு சொல்லி பிரிச்சும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? குவாலிஃபிகேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லியிருக்க மாதிரி நீங்கள் 10th முடிச்சுட்டு சொல்லியிருக்க ட்ரேடில் நீங்கள் NCVT certificate வச்சுருக்கணும், அதாவது ITI வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அட்டண்டன்ட் ஆப்ரேட்டர் கெமிக்கல் பிளான்ட் ட்ரேடில் நீங்கள் அந்த ITI certificate வச்சுருக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் இங்கே சம் ட்ரேட்ஸ் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது ரிலேட்டடாக நீங்கள் படிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான். ஓகேங்களா?
ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 18லேருந்து 40 வயது வரைக்கும் இருக்கவங்க இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். இதில் ஏஜில் ரிலாக்ஸேஷன்ஸுமே இருக்குது. எஸ்சி எஸ்டி கேட்டகரிக்கு 5 இயர்ஸ் ஏஜில் ரிலாக்ஸேஷன்ஸ் இருக்குது. அவங்க 45 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். ஓபிசி கேட்டகரிக்கு 3 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன், அவங்க 43 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். எக்ஸ் சர்வீஸ்மேன் கேட்டகரிக்கும் கவர்மெண்ட் ரூல்ஸ் படி உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் ஜாப் ஸ்பெசிஃபிகேஷன். இது ஒரு தடவை படித்து பார்த்துருங்க. மோட் ஆஃப் செலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களோட என்சிவிடி சர்டிஃபிகேட், அதாவது ஐடிஐ முடிச்சிருப்பீங்க இல்லையா, அதில் நீங்கள் வாங்கின மார்க்கை வச்சு ஷார்ட் லிஸ்ட்டு பண்ணுவாங்க. ஷார்ட் லிஸ்ட் பண்ண கேண்டிடேட்ஸ்க்கு ட்ரேட் டெஸ்ட்டு, ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டு வைப்பாங்க. அதில் யார் நீங்கள் ஹையஸ்ட் மார்க் வச்சுருக்கீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு வந்து ரெக்ரூட்மெண்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வெயிட்டேஜ் ஆஃப் மார்க்ஸ் டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். என்சிவிடி எக்ஸாமில் நீங்கள் வாங்கின மார்க் வந்து 80%க்கும், ட்ரேட் டெஸ்ட்டு ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டில் வாங்கின மார்க்கு 20%க்கும் அசூம் பண்ணி அதில் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவோம். மெரிட் பேசிஸில் தான் ரெக்ரூட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத இங்கே சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப்ளிகேஷன் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கம்யூனிட்டிக்கும் அப்ளிகேஷன் ஃபீஸ் கிடையாது. ஃப்ரீயாகவே நீங்கள் ஆஃப்லைனில் விண்ணப்பிச்சுக்கலாம். எப்படி அப்ளை பண்ணுங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தான் இது. ஸோ அப்ளிகேஷன் எல்லாமே ஃபுல்லாகவே பிளாக் லெட்டர்ஸில், கேபிட்டல் லெட்டர்ஸில் ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அப்ளிகேஷனோட சேர்த்து சென்ட் பண்ணுற ப்ரூஃப் காப்பீஸ் எல்லாமே செல்ஃப் அட்டஸ்டட் ஜெராக்ஸ் காப்பீஸாக இருக்கணும். ஓகேங்களா? இந்த போஸ்ட்டுக்கு பிப்ரவரி 10ஆம் தேதி வரைக்கும் அப்ளை பண்ண டைம் கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் கண்டிஷன்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே நீங்கள் ஒரு தடவை படித்து பார்த்துருங்க. அவங்க வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ண கேண்டிடேட்ஸை ட்ரேட் டெஸ்ட்டு, ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இமெயில் மூலமாக தான் இன்வைட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப மெயில் ஐடி வேலிடான டீட்டெயில்ஸ் தரணும். அதை வந்து ஆக்டிவாகவும் நீங்கள் வச்சுக்கணும். ஓகேங்களா? ரெமுனரேஷன் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. சேலரி இல்லாமல் உங்களுக்கு என்னென்ன அலவன்சஸ் கிடைக்கும், எவ்வளோ நாள் லீவு, இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே இங்கே கொடுத்துருக்காங்க. படித்து பாருங்கள். இதை பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான். பட் கான்ட்ராக்சுவல் பேசிஸில் ரெக்ரூட் பண்ணுறாங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் ஒரு டீசெண்டான சேலரி ப்ரொவைட் பண்ணுறாங்க. நீங்கள் நல்லா ஒர்க் பண்ணிங்கன்னா உங்களோட ஒர்க்கிங் பீரியட் 4 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியும் தருவாங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க விண்ணப்பிச்சுக்கோங்க. Thank you so much and bye.